ஓம் ஆமை இருக்கை போற்றிவோம். ஓம் பாம்பு இருக்கை போற்றிவோம். ஓம் சிம்ம இருக்கை போற்றிவோம். ஓம் யோக இருக்கை போற்றிவோம். ஓம் தாமரை இருக்கை போற்றிவோம். ஓம் சூரிய மண்டல போற்றிவோம். ஓம் சந்திர மண்டல போற்றிவோம். ஓம் அக்னி மண்டல போற்றிவோம். ஓம் பர்ணத மண்டல போற்றிவோம். ஓம் பரவிந்த மண்டல போற்றிவோம். நிவர்த்திகளாய் நிற்பாய் போற்றிவோம். பிரதிதகளையாய் பிரபுவை போற்றிவோம். வித்தியகளையாய் விளங்குவாய் போற்றிவோம். சாந்திகளையாய் சார்வாய் போற்றிவோம். சாந்தி அதிதிகளையாய் தரிப்பாய் போற்றிவோம். ஓம் அனந்தரை போற்றி, ஓம் சுகுமரை போற்றி, ஓம் சிவகுமரை போற்றி, ஓம் யானத்தரை போற்றி, ஓம் யாவுர்த்தரை போற்றி, ஓம் திருமூர்த்தியை போற்றி, ஓம் சீகண்டியை போற்றி, ஓம் சீகண்டியை போற்றி, ஓம் ஆமையை போற்றி, ஓம் ஜசியை போற்றி, ஓம் ரௌத்திரியை போற்றி, ஓம் காளியை போற்றி, ஓம் கலவிரணி போற்றி, ஓம் பலவிரணி போற்றி, ஓம் சர்வபுரமை போற்றி, ஓம் நந்தியை போற்றி, ஓம் மககலரை போற்றி, ஓம் பிரிங்கியை போற்றி, ஓம் வித்யாலயை போற்றி, ஓம் யமனை போற்றி, ஓம் வாசு பிரம்மா போற்றி, ஓம் நிருதியை போற்றி, ஓம் விஷ்ணு போற்றி, ஓம் இடபா போற்றி, ஓம் நிவர்த்திகளை போற்றி, ஓம் கந்தர் போற்றி, ஓம் வருணன் போற்றி, ஓம் லட்சுமி போற்றி, ஓம் வாயு போற்றி, ஓம் கணபதி போற்றி, ஓம் தேவி போற்றி, ஓம் பிரகத்களை போற்றி, ஓம் சண்டிகேஸ்வரரை போற்றி, ஓம் சதாசிவ சப்த குருவே போற்றி, ஓம் ஈசான்யை போற்றி, ஓம் நந்தியை போற்றி, ஓம் சாந்தியை போற்றி, ஓம் ஆகலரை போற்றி, தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தொடரினும்
கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை வினை நடக்கிய வேதியனே.
களம் கோட்டமில்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. பின்னுற அடி
கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வக்ரதுண்டா மகாகாயா சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஓதயாத்.
ஓம் தத்புருஷாய வித்மகே தேவசேனாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஓம் ஏராத்மாய வித்மகே கணயாத்மாய தீமகி வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தி பவது மே சதா. ஓம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தி பவது மே சதா. பகவதே வாசுதேவாய தன்வந்திராய அமிர்தகலசாய திருமூலநாதாய சர்வரோக நிவாரணாய ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமः. தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவி வித்மகே விஷ்ணுபத்னியே தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். த்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம்
மைச்சாடல் நின்று மைந்தாய் போற்றி, மருவியின் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்சார் புறமொன்று மெய்தாய் போற்றி, போந்தும் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சானாக மஸ்தாய் போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி, மறுவார் புறமொன்று மெய்தாய் போற்றி, மருவியின் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரம்பருவாய் போற்றி, கருவாகியோடு முகிலே போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி.
வானத்தர் போற்றும் மருந்தே போற்றி, வந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கி உடலே போற்றி, ஓங்கிய அனலாய் நின்றாய் போற்றி, தேனத்தை வளர்த்த தெளிவே போற்றி, தேவருக்கு தேவனாய் நின்றாய் போற்றி, கானத்திலோடு நின்றாய் போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி, ஊராய் நின்ற உலகே போற்றி, ஓங்கிய அனலாய் நின்றாய் போற்றி, பேரெங்கெங்கும் மறந்தாய் போற்றி, பேரங்கன் சிந்தை பூண்டாய் போற்றி, நீராவியான நிழலே போற்றி, நேர்மையோரும் இல்லாய் போற்றி, காராய் நின்ற முகிலே போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி, சில்லூர்வாய் சென்று தந்தாய் போற்றி, தேவரடியாத தேவே போற்றி, முக்தி நெறி
அறியாத மூர்க்கரோடு பக்தி நெறி
முயல்வேனே. அறிவித்து பல வினைகள் ஆறு மன்னன் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனே, சிறு நெறிகள் சேராமே திரு அருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்த எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய் என்று புறமுறையால் போகத்தே மையலுற தடையேறி மாலாதே. நாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையூற விட்டருள்க, முப்பேர் ஒலி கேட்டருள்க, எண்திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, அம்மையப்பன் குறி கண்டு மச்சக்குறி கண்டருள்க, திரிசூலகுறி தாமரை குறி கண்டருள்க, பசுவின் மடிக்குறி கண்டருள்க, கணேச குறி கண்டருள்க, சங்கு குறி கண்டருள்க, சிவலிங்க குறி கண்டருள்க, மிருக குறி கண்டருள்க, சர்ப்ப குறி கண்டருள்க, வணக்கம் குறி கண்டருள்க.
அடியாரவர் தேனமர் பொழிலுள் ஆலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான்முகன் ஆதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசெய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாள்வார் ஆணை நமதே. ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. போதுமா?